ஸ்ரீராம குணானுபவம். அயோத்தியாவில் ஸ்ரீ ராம ஜென்ம பூமியில் பிராண பிரதிஷ்டை செய்து வைத்த ஸ்ரீ விஸ்வபிரசன்ன தீர்த்த பெஜாவர் சுவாமியின் தலைமையில் நமது கோவில் நமது பெருமை நமது உரிமை அறக்கட்டளை நடத்தும் ஸ்ரீராமனின் பதினாறு கல்யாண குணங்களின் கொண்டாட்டம். நிகழ்வு நடைபெறும் இடம் செட்டிநாடு வித்யாசிரமம், எம்ஆர்சி நகர், ராஜா அண்ணாமலைபுரம், சென்னை. நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் மாலை ஆறு மணி வரை. ஸ்ரீராமபிரானின் திருக்கல்யாண குணங்களை அறிந்து அனுபவித்து உங்கள் வாழ்க்கையின் அங்கமாக்க அனைவரையும் வரவேற்கிறோம். அனுமதி இலவசம். ஜெய் ஸ்ரீராம்.
இது இந்த கேள்விக்கு வந்து ஒரு உதாரணத்திலே நம்ம சொல்லலாம். அதாவது இந்த அரபு நாடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூலில் வந்து ஆன்மீகம் அப்படிங்கிறத வந்து கற்றுக் கொடுக்குறத ஒரு இதாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி தமிழகத்துலேயும் இருக்கணும், இந்தியா முழுக்கவே ஆன்மீகம் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கருத்து. ஆன்மீகம் அப்படின்னா இந்த மதத்தோட கருத்துக்களை சொல்லணும், அந்த மதத்தோட கருத்துக்களை சொல்லக்கூடாது அப்படின்லாம் இல்லை. நமக்கே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வழி கல்வியில் படித்தவங்களுக்குலாம் தெரியும், தமிழ் புத்தகத்திலே இருக்கும், எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு மதத்தை சார்ந்த ஒவ்வொரு பாடல்களும் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா தேம்பாவணி அப்படிங்கிறது இருக்கும், உமறு புலவர் எழுதிய சீரா புராணம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ஆல்ரெடி நமக்கு இருக்க தான் செய்யுது. ஆனால் வந்து இந்த அறநெறி நல்லொழுக்கம் அப்படிங்கிறத வந்து நம்ம தமிழாக படிக்கிறோமே தவிர ஒரு வந்து இதை வந்து ஒரு தனியாக ஒரு பாடமாவோ அப்படிங்கிறத வந்து நம்ம படிக்கிறது கிடையாது. ஸோ இது வந்து நம்ம தமிழ் பாடத்துக்கூடயே கலந்து வர்றதுனால இது வந்து தனியாக ஒரு சப்ஜெக்டாக இருக்கிறதா நிறைய பேருக்கு தெரியல. அதை வந்து நம்ம தமிழாக தான் படிக்கிறோம். ஆனால் நம்முடைய தமிழ் செய்யுள்கள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த அறநெறி நல்லொழுக்க கருத்துக்கள் இதெல்லாமே நிறைஞ்சிருக்கு. ஸோ ஏற்கனவே இருக்குது, அதை வந்து இன்னுமே நம்ம அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
பள்ளிகளில் ஆன்மீகம் இருக்கலாமா அப்படின்னு கேட்டால் இருக்கக்கூடாதுன்னு கிடையாதுங்க, கண்டிப்பாகவே இருக்கலாம். இல்லை என்ன தவறு இருக்குது? இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எதிர்ப்பு வர்றதுக்கான காரணம், மகாவிஷ்ணு அவர்களுக்கு எதிராக இந்த எதிர்ப்பு வர்றதுக்கான காரணம், அவர் இந்த பாவம் புண்ணியம் இது போன்ற இந்தியாவிலேயே தோன்றிய ஆன்மீக நம்பிக்கையான ஹிந்து தர்மம் சார்ந்து அவர் பேசினதால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. இதுவே அவர் வேற்று மதத்தினுடைய பிரச்சாரத்தை செய்திருந்தால் கூட இங்கே இருக்கக்கூடிய இந்த கடவுள் மறுப்பாளர்கள்லேருந்து, கருப்பு சட்டைக்காரர்கள்லேருந்து, திராவிட கும்பல்லேருந்து யாருமே பொங்கியிருக்க மாட்டார்கள். ஏன்னா தமிழர்களுடைய மரபு, தமிழர்களுடைய கலாச்சாரம் என்று ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, அதை விட்டு கொஞ்சம் கூட டீவியேட் ஆகாம தான் இருக்கு மகாவிஷ்ணுடைய பேச்சு. ஆண்டாண்டு காலமாக நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலும் சரி, ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் பாரத தேசம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா பாவம் புண்ணியம் இவர் சொல்ற மறுபிறவி இதுல தான் ஊறி திளைத்து அதை நம்பிக்கை கொண்டவர்களாக தான் அனைவருமே இருந்திருக்கிறோம். அதைத்தான் மாணவர்கள் மத்தியில் அவர் பேசியிருக்காரே தவிர, இயல்பாகவே இப்போ அவர் ஆன்மீகம் பேசுறாருங்கிறீங்கல்ல, இயல்பாகவே நீங்க நாலு பேர்கிட்ட பேசிட்டு இருக்கீங்கன்னா அது ரொம்ப மா பாவம்பா, ஐயோ யார் செஞ்ச புண்ணியமோ என்று நம்மளை அறியாமே இந்த வார்த்தைகள் வருது இல்லையா. காரணம், நம்மளுடைய ரத்தத்துல இந்த பாவம் புண்ணியம் போன்ற இந்து தர்மம் சார்ந்த மற்றும் அறநெறி சார்ந்த தமிழ் அறநெறி சார்ந்த அந்த சிந்தனையிலே நம்ம ஊறி போயிருக்கோம். அதனால்தான் நம்ம எங்க போனாலுமே ஸ்பான்டேனியஸா புண்ணியம் பாவம் மறுபிறவிலாம் ஸ்பான்டேனியஸா வரும். அதனால்தான் எத்தனை பிறவி எடுத்தாலும் நீ திருந்த மாட்டடா அப்படின்னா சொல்லுவாங்க இல்லையா. இதை திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறார். இந்த மறுபிறவியில திருவள்ளுவருக்கே நம்பிக்கை இருந்திருக்கிறது, தமிழர்களுக்கு நம்பிக்கை இருந்திருக்கிறது. ஆண்டாண்டு காலமாக மறுபிறவை நம்ம நம்பிக்கை கொண்டு இருந்திருக்கிறோம். முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்திலேயே பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் என்றுதான் திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. இந்த பிறவி பெருங்கடலை நீந்துவர் நீந்தால் இறைவனடி சேராதார், இறைவனடி சேராதவர்கள் இந்த பிறவி பெருங்கடலிலேயே சிக்கி தவிப்பார்கள். ஸோ தமிழர்களுடைய நம்பிக்கையான மறுபிறவியாகட்டும், பாவம் புண்ணியம் எல்லாருமே நம்மளுடைய ஜீன்ல கலந்துருக்கு. இப்போ வந்து இதை பேசக்கூடாது என்று சொன்னாதான் தமிழ் விரோதம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஸ்கூல்ஸில் என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் இருக்கக்கூடாது. ஏன்னா பள்ளி மாணவர்கள் அவங்க வளர்ற விதம் அதெல்லாம் ஆன்மீகமோ சாதியோ அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. குறிப்பாக தமிழ்நாட்டில் இப்போ அதிகமாக எந்த இஷ்யூ இப்போ ரீசெண்டாக இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சாதி கயிறு கட்டலாமா, சாதி கயிறு கட்டக்கூடாது, சவுத்துலலாம் அதிகமான மாணவர்கள் சாதி கயிறு கட்டுறாங்க, அதனால பெரிய பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கூடங்களில் சாதியோ மதமோ இந்த பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாதுங்கிறதான் என்னுடைய கருத்து.
மகாவிஷ்ணு அப்படிங்கிறவர் பேசுனது சரியா தப்பா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு பிற்போக்குத்தனமான கருத்து அப்படின்னு தான் சொல்லணும். அது சரியா தப்பா அப்படிங்கிறத த தவிர்த்து, ஸோ இப்போ வந்து நான் வந்து இப்போ ஒரு இதாக இருக்கேன் அப்படின்னா, ஸோ என்னோட முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ எங்கள் தாத்தா வந்து நல்லா வேலை பார்த்து அவர் நல்லா ஒரு சொத்து சேர்த்து வச்சுருந்தாருன்னா நான் நல்லா வசதியாக வாழ போகிறேன். ஆனால் முன் ஜென்மத்தில் நான் வந்து செஞ்ச பாவங்களால் நான் இப்போ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு பிற்போக்குத்தனமாக கருத்து, மூட நம்பிக்கையுடைய ஒரு வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன். அவர் பேசுனது சரியா தப்பா அப்படிங்கிறத தாண்டி பார்த்தீங்கன்னா இவரை ஏன் இவங்க பேச கூப்பிடுறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு துறையில் சாதிச்சவங்களையோ இல்லைனா ஏதோ ஒரு துறையில் வல்லுநராக இருக்கிறவங்களையோ கூப்பிட்டா பரவாயில்ல. இப்போ இது இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கூல் ஈவெண்ட். நிறைய காலேஜ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சினிமா நடிகர்களை கூப்பிடுவாங்க, அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த Instagram செலிபிரிட்டிகளை கூப்பிடுவாங்க. ஆனால் இது ஒரு ஸ்கூல் ஈவெண்ட்டு. இந்த ஸ்கூல் ஈவெண்ட்டில் ஒரு யூடியூப்லேயோ இல்லைனா Instagramலேயோ இப்போ புகழடைஞ்சிருக்க ஒருத்தரை கூப்பிட்டது வந்து சரியாக படலை. ஸோ இதுக்கு வந்து அந்த பள்ளி நிர்வாகமும் காரணம். ஸோ அந்த தலைமை ஆசிரியரும் பார்த்தீங்க அப்படின்னா இடமாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. இது தமிழக அரசினுடைய ஒரு நல்ல ஒரு நடவடிக்கையாக தான் நான் பார்க்குறேன்.
இதுவே ஈவே ராமசாமி அவருடைய கருத்துக்கள் சொல்லியிருந்தா அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. தமிழ் வேணாம், நம்ம எல்லாருமே ஆங்கிலம் படிப்போம், வீட்டில் வேலைக்காரிக்கிட்ட கூட நீங்கள் தமிழில் பேசாதீங்க, இங்கிலீஷில் பேசுங்க என்று ஒருவர் அங்கே போய் சொற்பொழிவு ஆற்றிருந்தா இவங்களாம் சந்தோஷப்படுவான்னு நினைக்கிறேன். அரசு பள்ளிகளில் இஸ்லாமிய மாணவர்களுக்கு தொழுகைக்காக அனுமதி அளிக்கப்படுது. இன்னும் ஒரு ஷாக்கிங் வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஒரு லொயோலா காலேஜினுடைய ப்ரொஃபஸரே ஓப்பனாக வாக்குமூலம் அடிச்சிருப்பாரு. இயேசுனுடைய கருத்துக்களை, ஜீசஸ்னுடைய மெசேஜை கடத்துறதுக்கு நிறையா வேலை செய்திருக்கிறேன், மாணவர்கள் படிக்கக்கூடிய அந்த பாடத்திட்டத்தில் ஐடியா ஆஃப் ஜீசஸை நான் புகுத்திருக்கிறேன் என்று சொல்லும்போது யாருமே பொங்கலை. ஏன்னா அது செக்யூலரிசம் ஆபத்து வந்துடும், பொங்குனா அவங்களுக்கு ஓட்டு வராது, சிறுபான்மை ஓட்டு போயிடும். அதனால இந்த பக்கம் யார் சாஃப்ட் டார்கெட்ஸாக இருக்காங்க, ஹிந்துக்கள் தான் சாஃப்ட் டார்கெட்ஸாக இருக்காங்க, தமிழர்கள் தான் சாஃப்ட் டார்கெட்ஸாக இருக்காங்க. அப்படிங்கிறப்ப யாராவது ஒரு ஒரு கிள்ளுக்கீரை மாதிரி மகாவிஷ்ணு கிடைச்சிருக்காரு, அதனால அவரை தாக்கி பேசிட்டு இருக்காங்க.
மகாவிஷ்ணு அங்கே பேசுனது வந்து பெரிய தப்புன்னு தான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் அதோடைய பெரிய தப்பு அவர் பண்ணது என்னன்னா, அங்கே ஒரு ஆசிரியர் இருக்கிறாரு, இதெல்லாம் தவறு, நீங்கள் வந்து ஏன் முற்பிறவி பிற்பிறவி கர்மா அதெல்லாம் பற்றி பேசுறீங்க அப்படின்னு அவர் கேட்ட உடனே, யா நீங்கள் யாரு, முதன்மை தலைமைச் செயலாளருக்கு தெரியாதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா, நீங்கள் யாரு அப்படின்னு அந்த ஆசிரியர், அந்த சங்கர் அப்படிங்கிற ஆசிரியர் எதிர்த்து பேசினார் இல்லையா, அது ரொம்ப தப்புன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் இவர் அங்கே பேசும்போது என்ன சொல்றாருன்னா, சில பேர் ஹீரோவாக இருக்கிற நினைக்கலாம், ஹீரோ ஆகணும்னு ஆசைப்படலாம், பெண்கள் வந்து அழகா இருக்கிறதுக்கு அழகா இல்லாததுக்கு காரணம் வந்து முற்பிறவியில் அவங்க ஏற்படுது அப்படிங்கிறது இது வந்து ஒரு சயின்டிஃபிக் ப்ரூஃபே கிடையாது. அதனால இந்த மகாவிஷ்ணு நபர் அப்படிங்கிறவருக்கு ஒரு தகுதியான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. இது குறித்து தமிழ்நாட்டுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் anbil mahesh பொய்யாமொழி சொல்லும்போது கூட சொல்லியிருக்கிறாரு, என்னோட ஏரியாவுக்கு வந்துட்ட நீ, நான் வந்து உன்னை பார்த்துக்கிறேன், எப்படி வந்து என்னுடைய ஆசிரியரை வந்து நீ அசிங்கப்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு இல்லையா? அதை நான் வரவேற்கிறேன். நிச்சயமா அவருக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும். அவர் பேசுனதை எந்த விதத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்லை, திருக்குறள் என்ன சொல்றதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மறுபிறவி அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் சொல்கிறது வந்து ஏற்கத்தகாத ஒரு வகையில் இருக்கு இல்லையா? ஸோ என்னன்னா, நீங்கள் வந்து ஒரு ஊனமுற்றவராக இருக்கீங்க அப்படின்னா, மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்க அப்படின்னா, போன ஜென்மத்தில் நீ செஞ்ச பாவம் தான் இப்போ வந்து இப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதெல்லாம். ஸோ இப்போ நமக்கே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கும் ஒரு சில குறைபாடுகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் போன ஜென்மத்தில் எதான் பண்ணி நான் இப்போ இப்படி பிறந்திருக்கேனா அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ளே எழும். இது ஒரு தாழ்வு மனப்பான்மையை உண்டாக்கலாம் இல்லையா? இதை நம்புறவங்களும் இருக்கலாம், நம்பாதவங்களும் இருக்கலாம். மறுபிறவி இருக்கா இல்லையா அப்படின்னு யாருமே ஆராய்ச்சி பண்ணுறதெல்லாம் கிடையாது. மறுஜென்மம் இருக்கா அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒரு நெகட்டிவான வைப்பை வந்து பரப்புறவங்க வந்து அதை வந்து தங்களுடைய பேச்சுக்களை குறைச்சிக்கலாம். இப்போ வந்து திருவள்ளுவர் வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தவர். அவர் அவர் இதில் எழுதியிருக்காரு அப்படின்னா அவருமே அந்த அறிவியல் ரீதியான ஆய்வு பண்ணியிருக்காரா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஸோ இப்போ இவ்வளோ விஞ்ஞான வளர்ச்சி இருந்துச்சு, இப்போவே நமக்கு வந்து மறுபிறவி இருக்கா மறுஜென்மம் இருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அவருமே பார்த்தீங்க அப்படின்னா எதை வச்சு எழுதினார் அப்படின்னு தெரியல. ஸோ எல்லாற்றையுமே எல்லாமே நம்ம ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நமக்கும் சில மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கும். ஸோ இந்த மறுஜென்மம் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய மாறுபட்ட கருத்தாக தான் இருக்குது. அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படாத ஒன்றா இருக்குது.
இப்போ திருக்குறளில் பல பகுதிகளில் கூட மறுபிறவை பற்றி பேசுகிறாங்க. அப்போ திருக்குறளையும் பாட புத்தகத்திலையும் தூக்கிடுவீங்களா? மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது, அது ஒரு சமயம் சார்ந்தது, ஒரு மதம் சார்ந்தது என்று தூக்கி விடுவீர்களா? கிடையாது. இந்த தேசத்தினுடைய கலாச்சாரம் அது, தேசத்தினுடைய பண்பாடு அது. அதை தான் மகாவிஷ்ணுவும் அங்கே பேசியிருக்காரு. எனக்கு ஒன்றும் தவறாக தெரியல. இந்திய தத்துவம் சார்ந்து இந்தியாவுடைய தன்மை மாறாமல் இங்கேயே தோன்றிய ஆன்மீக நம்பிக்கைகளை அரசு பள்ளிகளை மட்டும் இல்லை, எங்கே வேணாலும் பேசலாம், ப்ராபகேட் பண்ணலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா இதுதான் இந்த தேசத்தினுடைய கலாச்சாரம். இதை இங்கே பேசாமல் பாகிஸ்தான்லேயோ ஆப்கானிஸ்தான்லேயோ ஏன் சவுதி அரேபியாவிலோ போய் பேச முடியாது. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து என்று வள்ளுவர் வாக்கு. ஸோ வள்ளுவர் ஒரு பிறவியில ஒருவர் கற்ற கல்வி அந்த ஒரு பிறவிக்கு மட்டும் கிடையாது, ஏழு ஏழு பிறவிக்கும் அவர்களுக்கு பயனளிக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அதை வந்து அப்படியே பாடத்திட்டத்திலிருந்து கட் பண்ணி தூக்கிடுவாங்களா? மாணவர்கள் கற்கக்கூடாது, இது வந்து ஒரு மதத்தை போதிக்கிறது என்பது கிடையாது. தமிழ், தமிழர் அறம் பிளஸ் இந்த தர்மம் அறம் அனைத்தும் பின்னி பிணைந்தது. இதை பிரிக்க நினைத்தால் தான் மிகப்பெரிய தவறு. இது சேர்க்க நினைப்பது, இதை இன்னுமே வளர்க்க நினைப்பது தவறே கிடையாது. மகாவிஷ்ணு செய்திருப்பது மிகவும் சரிதான்.
திருக்குறள் அப்படிங்கிறது ஒரு தெய்வ நூல் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா, மக்கள் பொதுவாக மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, பள்ளி மாணவர்கள் கிட்ட ஏன் இந்த மாதிரி நீங்கள் பேசணும், ஒரு ஒரு சார்பாக நீங்கள் ஏன் எடுத்துகிட்டு போகணும், அதுதான் இப்போ சயின்டிஃபிக்கு ஒவ்வாத கருத்துக்கள் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்களே, அதை ஏன் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. திருக்குறளை கண்டிப்பாக படிக்கணும். திருக்குறளில் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்குது. அதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் பற்றி படிக்கலாம். இதை விட வந்து அதெல்லாம் பற்றி படிக்கலாம் அப்படிங்கிறது தோணுது.
இது வந்து பாஜக காரங்க வந்து ட்ரெண்ட் ஆக்குனா கூட பரவாயில்ல, திமுகவோட கூட்டணி கட்சிகள் வந்து இதை பரப்புறாங்க அப்படிங்கிறப்ப இது வந்து நமக்கு ஒரு மாறுபட்ட கருத்தாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ நான் வந்து ஒரு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில் தான் படித்தேன். ஸோ அந்த பள்ளியில் பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திர தினமாக இருந்தாலும் சரி, இல்லைனா வேறு ஏதாவது ஒரு அரசு விழா எதுவும் நடந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பொலிட்டிஷியனாக கூப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குற்ற பின்னணி இருக்கலாம், அவங்க வந்து அந்த ஊரில் வந்து வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான இருப்பாங்க. ஆனால் அந்த ஊரை பொறுத்த வரைக்கும் யார், அவர் தான் பிரசிடென்ட், அவர் தான் கவுன்சிலர். ஸோ அவங்கள தான் கூப்பிடுவாங்க. ஸோ அவங்க செய்கிற ஒரு தப்புக்கு அவங்க ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டாங்க அப்படின்னா அதுக்கு வந்து anbil mahesh வந்து எப்படி பொறுப்பாக முடியும்? அவர் வந்து பள்ளிக்கல்வித்துறையோட ஒரு அமைச்சராக இருக்காரு. ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள் இதுக்கு முன்னாடி நடந்ததில்லை. ஸோ இப்போ வந்து அந்த சம்பவம் நடந்திருக்கு. ஸோ இனிமே அந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்காமல் இருக்க அவர் வந்து ஏதாவது நடவடிக்கை எடுத்தார் அப்படின்னா ஓகே. ஆனால் இதுக்கு முன்னாடி நடந்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பிரச்சனைக்கு இவர் தான் காரணம், இல்லை stalin தான் காரணம் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு என்ன சொல்றது, இதை திமுகவோட கூட்டணி கட்சிகளும் திமுகவோட ஐடிவும் செய்யறது வந்து ஏதோ அவங்களுக்குள்ள ஏதோ அரசியல் இருக்கிறத காட்டுது.
Resign Anbil Mahesh, resign Stalin. Resign Anbil மகேஷ்ங்கிறது நேற்று திமுகவினர்லாம் அதிகமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாஜகவினர்லாம் அதிகமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் ஆன்மீக நிகழ்ச்சி கூடாதா பள்ளிக்கூடங்கள்ல அப்படின்னு அவங்க ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. anbil mahesh அவர்களை வந்து சாதாரணமாக ரிசைன் அன்பில் மகேஷ்னு சொல்லிட்டா கூட பரவாயில்லன்னு நினைக்கிறேன். திமுகவுடைய ஐடிவிங்க என்னன்னா நேற்று கண்டமணிக்கு அவருடைய குடும்பத்தை பற்றி இவர் தொடர்ச்சியாக வந்து இவர் வந்து ஒரு சங்கி அமைச்சராக இருக்கிறாரு அப்படின்லாம் அவங்க தொடர்ச்சியாக அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. anbil mahesh அவர்களுமே என்னன்னா அந்த பரம்பொருள் அந்த மகாவிஷ்ணு அவர்களை வந்து சந்திச்சிருக்கிறாரு. ஆனா என்ன இருந்தாலுமே இந்த விஷயம் வந்து அவருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ரிசைன் stalin சொல்றாங்க. முதல்வர் stalin அவர்கள் கூட இன்னைக்கு ஒரு கண்டிச்சிருக்கிறாரு அப்படின்னு திமுகவுடைய எக்ஸ் ஹேண்டல்ல ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரிசைன் பண்ண வேண்டிய அவசியமில்லை, மாறா இந்த மாதிரி நபர்களை களையெடுக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து.
Resign Anbil Mahesh, resign Stalin ரெண்டுமே திமுக காரங்க வைத்தறிச்சல்ல போடுறது. இன்னும் ஒரு சில நபர்கள் இருப்பாங்க இல்லையா, சித்தாந்தம் சார்ந்து, தீகா சித்தாந்தம் சார்ந்து சமூக வலைதளங்களில் இயங்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு திமுக மேல ஒரு அதிருப்தி இருக்கலாம். என்ன இப்படி பண்ணிட்டாங்க, எப்ப பாரு திராவிடம் பேசுறவங்க, கடவுள் மறுப்பு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், இவங்க அவ்வளோ பேச மாட்டேங்கிறாங்களே. இந்த அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டிலேயே இந்த கருப்பு சட்டைக்காரங்களாம் கொஞ்சம் காண்டில் இருந்தாங்க. அறநிலைத்துறைக்கு இது தேவையா, திமுக அரசாங்கத்துக்கு தேவையா என்று. அது மாதிரி adding fuel to the fire மாதிரி இந்த ஒரு விவகாரம் வந்து மாட்டிடுச்சு. எப்படி பள்ளி கல்வித்துறை அரசு பள்ளிகளில் இது போன்ற ஆன்மீக சொற்பொழிவை, அதுவும் பாவம் புண்ணியம் மறுபிறவி இது போன்ற நம்பிக்கைகளை அவங்க ப்ராபகேட் பண்ணுவாங்க, இது தவறு இல்லையா என்று இந்த கருப்பு சட்டைக்காரங்க நினைச்சு இந்த திமுகவை பார்த்து நீங்க இப்படி செய்திருக்க கூடாது என்று வைத்தறிச்சல் தான் தவிர இது யாரும் மாற்றுக் கட்சியினர் செய்வதாக எனக்கு தெரியல. பள்ளி கல்வித்துறை தான் அவங்களை கூப்பிடுது, அந்த அரசு பள்ளி தான் கூப்பிடுது. அந்த அரசு பள்ளி கூப்பிடுறதுக்கு முன்னாடி, அவரை பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிரின்சிபலோட அவர் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த வீடியோ ஃபுட்டேஜ்லாம் வெளியாகுது. நீங்களே ஒருத்தரை கூப்பிடுவீங்க, இதை பே இதை பத்தி பேசுங்க என்று சொல்வீங்க, பட்டு கம்பளம் விரிச்சு வரவேற்பீங்க, அவங்களோட உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பீங்க.
ஒரு சின்ன பிரச்சனை ஆனோடனே டப்புன்னு அவரை கை விட்டுட்டு எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, அவரே வந்து வானத்தையும் குதிச்சு பேசிட்டாரு அப்படின்னு சொல்வது எந்த வித நியாயம்? அவங்க தானே கூப்பிட்டாங்க. அப்போ நடவடிக்கை எடுக்கணும்னா இவர் மேல இல்ல, அவரை கூப்பிட்ட பள்ளி நிர்வாகத்துக்கிட்ட நடவடிக்கை எடுங்க, அவங்க கிட்ட உங்க வீரத்தை காட்டுங்க. பொதுமக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவர்களுடைய பெஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நான் விட்டுறேன்.
மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவனுக்கு காலில் கால் பாதங்கள் பிரச்சனையா வரும். இப்போ நம்ம எல்லாருக்கும் ஒரு நோய் வாய்ப்படுறோம். அந்த நோய் வந்து உங்களுக்கு இருபது வயசுல வரணுமா, நாற்பது வயசுல வரணுமா, அறுபது வயசுல வரணுமா, எண்பது வயசுல வரணுமான்னு.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.